மாடு கௌரவங்களாமா? மாடு கௌரவனே. ஓகே அண்ணே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரா தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது ரேஞ்சர் காலை. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மறவர் நாடு உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர்கள் வீரர்கள். அண்ணே வாழ ஒரு ஆள் பிடிச்சு, அண்ணே அண்ணே வாழ ஒரு ஆளு. நேரங்கள் நெருங்கி விட்டன. காளையா காளையா காளையா
காளையர்களா காளையர்களா காளையர்களா,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி கொண்டு
அண்ணே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட ஒரு ஆள் பிடிங்க. காலை வெற்றி பெற்ற அறிவிச்சிருவேன், உங்களுக்கு ஒரே சொல்ல மாட்டேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுடல் மேனியா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலை. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விட்டுருங்க. அண்ணே டீம் அப்படியே வந்துருங்க. அண்ணே டீம் அப்படியே வந்து வெற்றி பெற்று வந்துருங்க. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு நான்கு சேர் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஏடிஆர் கம்பெனி நான்கு சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
என்னதுண்ணே? மதுரை. ஆமாண்ணே, இருக்கு. இந்த இருங்கண்ணே. இப்போதானே
அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி செப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காளை. அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள். அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே.